Hi learners, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 9th history யில் தேர்ட் லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். தேர்ட் லெசன் என்ன அப்படின்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். இதில் மொத்தம் எவ்வளோ கேள்வி அப்படின்னா மொத்தம் 244 கேள்வி. இந்த 244 கேள்வி மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் சம் அகழாய்வு பிளேசஸும் அங்கே வந்து என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலையும் வந்துட்டு இந்த லெசனில் பாக்ஸ் கண்டென்ட்டில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமும் நான் இந்த பிடிஎஃப்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ரிலேட்டடாகவும் நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக்கும் வந்துட்டு நாம் இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். இதை வந்துட்டு மொத்தம் 2 வீடியோவாக பார்க்கலாம். ஏன்னா கொஷினும் அதிகம், அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால் நம்ம ஸ்கிப் பண்ணி 2 வீடியோவாக வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, தமிழ் பண்பாடு தோன்றிய நூற்றாண்டு கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே. இரண்டாவது, தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்ட வரி வடிவம் தமிழ் பிராமி. 3. தொடக்க கால தமிழ்ச் சமூகம் குறித்து அறிந்து கொள்ள பயன்படும் சான்றுகள் செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுகள், தொல்லியல் அகழாய்வுச் சான்றுகள் மற்றும் பண்பாட்டுப் பொருட்கள், தமிழ் அல்லாத மற்றும் அயல் நாட்டினரின் இலக்கிய குறிப்புகள். நாலாவது கேள்வி, சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் தொல்காப்பியம், பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள். 5. சங்ககால மக்களின் வாழ்க்கை முறையை நன்கு அறிய உதவுவது செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள். 6. தமிழின் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம். 7. தொல்காப்பியத்தின் முதல் 2 பகுதிகள் வரையறுப்பது தமிழ் மொழியின் இலக்கணத்தை. மொத்தம் 3 பகுதி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு 2 பகுதி வந்துட்டு தமிழ் மொழியோட இலக்கணத்தையும், எட்டாவது கேள்வி, தொல்காப்பியத்தின் மூன்றாவது பகுதி வரையறுப்பது மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை. 9. பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும். 10. தமிழில் தோன்றிய இலக்கியங்களில் காலத்தால் முற்பட்டவை பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும். 11. தமிழில் தோன்றிய இலக்கியங்களில் காலத்தால் பிந்தையவை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். 12. வாழ்வியல் அறநெறிகளை எடுத்து இயம்புகின்ற நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். 13. எட்டுத்தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, பரிப்பாடல், பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு.
14. பத்துப்பாட்டு நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநெல் வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். 15. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் முதன்மையானது திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். 16. கவிதை நயமுடைய செய்யுள் வடிவிலான நீண்ட இலக்கிய படைப்புகள் காப்பியங்கள். 17. ஐம்பெருங்காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. 18. கல்வெட்டுகளை குறித்து படிப்பது கல்வெட்டியல். 19. கல்வெட்டுகளைப் போலவே தகவல்கள் பொறிக்கப்பட்டிருப்பது செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள். 20. மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலமே வரலாற்றின் தொடக்க காலம். 21. 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் காணப்படும் இடம் தமிழ்நாடு. 22. சமண துறவிகளின் வாழ்விடங்களாக திகழ்ந்தது கற்பாறைகள், குகை வாழிடங்கள். 23. குகைகளில் மழைநீர் வழிந்து ஓடுவதற்காக கொடுங்கை அல்லது வாரி போன்று செதுக்கியிருந்தனர். 24. தமிழ்நாட்டில் குகை வாழிடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளை கண்டறியப்பட்ட இடங்கள் மாங்குளம், முத்துப்பட்டி, புகழூர், அரச்சலூர், கொங்கர் புளியங்குளம், ஜம்பை, மதுரை. இந்த பிளேஸில் எல்லாமே தமிழ் பிராமி கல்வெட்டுகள் வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. 25. பாரம்பரிய பொது சொத்துக்களை அல்லது மற்றவர்களின் சொத்துக்களை நாசம் செய்வது நாச வேலைகள். 26. போர்க்களத்திலும் ஆணிரை கவரும் சண்டைகளிலும் வீரமரணம் அடைந்தவர்களின் நினைவாக நடப்படும் கற்கள் நடுகற்கள். 27. முல்லை நில மக்களின் சிறப்பான செல்வமாக கருதப்பட்டது கால்நடைகள். 28. நடுகற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகளை குறித்து விரிவாக குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். 29. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுகற்கள் காணப்படும் இடம் தேனி. தேனி மாவட்டத்தில் புலிமான்கோம்பை, தாதப்பட்டி இந்த பிளேஸ்லையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொற்பனைக்கோட்டை இந்த இடத்துலையும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுகற்கள் வந்துட்டு இருக்குது.
அப்போ நடுகற்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் தேனி, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை. 30. சங்க காலத்தை சார்ந்த நடுகற்களில் இல்லாதது உருவம் அல்லது சிலைகள். 31. சங்க காலத்திற்கு பிறகும் பல்லவர் காலத்திலும் நடுகற்கள் காணப்படும் இடம் முல்லை நிலம். 32. சங்க காலத்திற்கு பிறகும் பல்லவர் காலத்திலும்
நடுகற்கள் காணப்படும் இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஊரில். 33. நினைவாக நடப்படும் நடுகற்களில் வீரரின் பெயர் மற்றும் உருவங்கள் பொறிக்கப்பட்டன. 34. கூடல் ஊர் ஆகோல் பெடு தீயன் அந்தவன் கல் எனும் செய்தி காணப்படும் இடம் புலிமான்கோம்பை. 35. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த சுடுமண் கலங்களில் மக்களின் பெயர்கள் எந்த எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளன? தமிழ் பிராமி. 36. தமிழகத்தில் சுடுமண் பொறிப்புகள் காணப்படும் இடம் அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி. 37. தமிழ் பிராமி எழுத்துக்களில் மக்களின் பெயர் பொறித்த சுடுமண் கலன்களின் துண்டுகள் கண்டறியப்பட்ட இடம் பெரனிக்கே, குசேர் அல் காதிம், கோர் ரோரி. 38. சுடுமண் கலன்களில் காணப்படும் பெரும்பாலான பெயர்கள் தமிழ்மொழி. 39. சுடுமண் கலன்களில் காணப்படும் சில பெயர்கள் பிராகிருத மொழி. அதாவது பெரும்பாலான பெயர்கள் வந்துட்டு தமிழ் மொழியிலையும் ஒரு சிலது மட்டும் பிராகிருத மொழியிலும் இந்த சுடுமண் களத்தில் வந்துட்டு இருக்குது. 40. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்பட்ட மொழி பிராகிருதம். 41. இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் அகழாய்வு செய்த சங்ககால துறைமுகப்பட்டினம் அரிக்கமேடு. எங்கே இருக்குது அப்படின்னா புதுச்சேரி டிஸ்ட்ரிக்டில். 42. சங்ககால மக்களின் வாழ்க்கை முறைக்கான பல வகையான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ள இடங்கள் அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொடுமணல், உறையூர், கரூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், கொற்கை, வசவசமுத்திரம், கேரளத்தின் பட்டினம். 43. அரிக்கமேட்டில் தொல்லியல் அகழாய்வு பணிகளை மேற்கொண்டவர்கள் Sir Robert Eric Mortimer Wheeler, இவர் வந்து பிரிட்டனை சேர்ந்தவர். JM Casal, இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ஏ கோஷ், கிருஷ்ணதேவா, இவங்க ரெண்டு பேரும் இந்தியா.
44. இந்தியாவில் உள்ள தொல்லியல் பொருட்களை பாதுகாப்பதற்கு இயற்றப்பட்ட சட்டம் இந்திய புதையல் சட்டம். 45. இந்திய புதையல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1878. 46. பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1972. 47. பழமை வாய்ந்த நினைவுச் சின்னங்கள், தொல்லியல் ஆய்வுக் களன்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1958. 48. தொல்லியலாளர்கள் அகழாய்வு மேற்கொண்ட இடங்களில் கண்டுபிடித்தது செங்கற்கட்டுமானங்கள், மணிகள், சங்கு வளையல்கள், அணிப்புடைப்பு மணிகள், செதுக்கு வேலைப்பாடுகள் கொண்ட பொருட்கள். 49. விலையுயர்ந்த நவமணிகளின் மேற்புறத்தில் வேலைப்பாடு மிக்க உருவங்கள் செதுக்கப்பட்டது அணிப்புடைப்பு மணிகள். 50. செதுக்கு வேலைப்பாடுடைய பொருள்களில் உருவங்கள் உட்குழிவாக செதுக்கப்பட்டிருக்கும். 51. செலவாணிக்குரிய பொருளாக நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்த காலம் சங்ககாலம். 52. முத்திரை பொறித்த நாணயங்கள் கிடைத்துள்ள இடம் கொடுமணல், போடி நாயக்கனூர். 53. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் செறிந்து காணப்படும் இடம் கோயம்புத்தூர். 54. கோயம்புத்தூர் தவிர ரோமானிய நாணயங்கள் கிடைத்த இடம் அழகன்குளம், கரூர், மதுரை. 55. மதிப்புயர் செல்வமாக பாதுகாக்கப்பட்டவை நாணயங்கள். 56. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? புல்லியன். 57. தொடக்க காலத்தில் இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டது முத்திரை பொறித்த நாணயங்கள். 58. மௌரியர் காலத்தில் வாழ்ந்த சாணக்கியர் இயற்றிய நூல் அர்த்த சாஸ்திரம். 59. அர்த்த சாஸ்திரம் எடுத்துரைப்பது பொருளாதாரம் மற்றும் ஆட்சி முறைமை குறித்து. 60. பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள், கடற்பொருட்களை குறித்து கூறும் நூல் பாண்டிய கவாடகா. 61. இலங்கையின் புத்த சமய வரலாற்றை குறித்து கூறும் நூல் மகாவம்சம். 62. மகாவம்சம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? பாலி மொழியில். 63. தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் குறிப்பிடும் நூல் மகாவம்சம்.
64. முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை கால வரிசையில் விவரிக்கும் குறிப்பு வரலாற்று குறிப்பு. 65. பண்டைய கிரேக்க நூல் என்பது எரித்ரியன் கடலின் பெரிப்ளஸ். 66. பெரிப்ளஸ் என்றால் கடல் வழிகாட்டி. 67. செங்கடலை சுற்றியுள்ள கடற்பரப்பே எரித்ரியன் கடல் ஆகும். 68. முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய துறைமுக பட்டினங்களை குறித்து குறிப்பிடும் நூல் எரித்ரியன் கடலின் பெரிப்ளஸ். 69. சேர பாண்டிய அரசர்கள் குறித்து குறிப்புகள் காணப்படும் நூல் எரித்ரியன் கடலின் பெரிப்ளஸ். 70. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் மூத்த பிளினி. 71. மூத்த பிளினி ஒரு ரோமானியர். 72. இயற்கை வரலாறு எம்மொழியில் எழுதப்பட்டது? லத்தீன். 73. ரோமானிய பேரரசின் இயற்கை வளங்கள் குறித்து விவரிக்கும் நூல் இயற்கை வரலாறு. 74. இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகம் குறித்து குறிப்பிடும் நூல் இயற்கை வரலாறு. 75. ஓசலிஸ் துறைமுகத்தில் இருந்து பருவக்காற்று சரியாக வீசினால் எத்தனை நாட்களில் இந்தியாவை அடைந்து விடலாம் என பிளினி கூறுகிறார்? 40 நாட்களில். 76. கேரள கடற்கரையில் இருந்த பக்காரே துறைமுகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் பாண்டியர்கள். 77. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் குறித்து குறிப்பிட்டவர் மூத்த பிளினி. 78. இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகத்தினால் ரோமானிய நாட்டுச் செல்வம் கரைந்தது குறித்து ஆதங்கப்பட்டவர் மூத்த பிளினி. 79. சங்க காலத்தில் தமிழகத்தில் இருந்து ஏற்றுமதியான பொருள் மிளகு. 80. இரண்டாம் நூற்றாண்டில் நிலவிய ரோமானிய பேரரசின் புவியியல் அமைப்பு விவரங்கள், நில வரைபடம் ஆகியவற்றை கொண்ட ஆவணமாக விளங்கிய நூல் புவியியல். 81. புவியியல் என்ற நூலை இயற்றியவர் தாலமி. 82.
தாலமியின் புவியியல் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ள துறைமுகங்கள் காவிரி பூம்பட்டினம், கொற்கை, கன்னியாகுமரி, முசிறி. 83. ரோமானிய பேரரசின் சாலைகள் குறித்த விளக்கமான நிலப்படம் பியூட்டிங்கேரியன் அட்டவணை. 84. பியூட்டிங்கேரியன் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பண்டைய தமிழகத் துறைமுகம் முசிறி. 85. பியூட்டிங்கேரியன் அட்டவணையில் இலங்கை எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? டாப்ரோபேன். 86. பியூட்டிங்கேரியன் அட்டவணையில் முசிறி துறைமுகம் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? முசிரிஸ். 87. இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கிரேக்க ஆவணம் வியன்னா பாப்பிரஸ். 88. முசிறியில் நடந்த வணிகம் தொடர்பான குறிப்பு உள்ள நூல் வியன்னா பாப்பிரஸ். 89. ஆஸ்திரிய நாட்டின் தலைநகரம் வியன்னா. 90. வியன்னா பாப்பிரஸ் ஆவணம் தற்போது எங்கு உள்ளது? பாப்பிரஸ் அருங்காட்சியகம். 91. பாப்பிரஸ் அருங்காட்சியகம் எதனோடு இணைக்கப்பட்டுள்ளது? வியன்னாவில் உள்ள ஆஸ்திரியா தேசிய நூலகத்துடன். 92. வணிகர்களுக்கு இடையேயான எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கையாக கருதப்படுவது வியன்னா பாப்பிரஸ். 93. ஹெர்மாபோலன் என்ற பெயருடைய கப்பல் ரோமானிய நாட்டிற்கு ஏற்றுமதியான மிளகு, தந்தம் போன்றவை குறித்த பட்டியல் காணப்படும் ஆவணம் வியன்னா பாப்பிரஸ். 94. பாப்பிரஸ் என்பது பண்டைய எகிப்தில் பாப்பிரஸ் என்ற நாணிலிருந்து தயாரிக்கப்பட்ட தாள். 95. அக்காலத்தில் எழுதுவதற்கு பயன்படுத்தியது பாப்பிரஸ் தாள். 96. தென்னிந்திய வரலாற்றின் சிறப்பு மிக்க காலம் சங்ககாலம் அல்லது வரலாற்றுத் தொடக்க காலம். 97. மக்களின் வாழ்க்கை முறை குறித்தும் சமூக அமைப்பு குறித்தும் அறிய உதவுவது சங்க இலக்கிய தொகுப்பு. 98. யாருடைய கல்வெட்டுகளில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் குறித்த தகவல்கள் காணப்படுகின்றன?
அசோகருடைய கல்வெட்டுகளில். 99. சங்ககால வரம்பை உறுதிப்படுத்த உதவுவது தமிழ் பிராமி கல்வெட்டுகள், கிரேக்க ரோமானிய குறிப்புகளும் அசோகருடைய கல்வெட்டுகளும். 100. வரலாற்றின் தொடக்க காலத்தில் இயற்றப்பட்டது சங்கச் செய்யுள்கள். 101. அசோகரின் கல்வெட்டுகளில் பயன்படுத்திய பிராமி வரி வடிவத்திற்கு அசோகன் பிராமி. 102. தமிழின் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். 103. தொல்காப்பியத்தில் விவரிக்கப்பட்டுள்ள கருத்து திணை. 104. குறிப்பிட்ட இயற்கை நிலவமைப்பையும் அதன் வாழ்வியல் முறைகளையும் குறிப்பது திணை. 105. சங்கச் செய்யுள்கள் எதன் அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ளன? திணை அடிப்படையில். 106. சங்ககால செய்யுள்களை எதன் அடிப்படையில் அகத்திணை பாடல்கள், புறத்திணை பாடல்கள் என்று பிரிக்கலாம்? பொருண்மை அடிப்படையில். 107. காதல் வாழ்வையும் குடும்ப வாழ்வையும் குறிப்பது அகத்திணை. 108. வாழ்வின் பிற அம்சங்களையும் குறிப்பாக போர், வீரம் முதலிய பொருள்களை பற்றி பேசுவது புறத்திணை. 109. 5 திணைகள் அல்லது 5 வகை நிலப்பகுதிகள் ஐந்திணை. 110. தமிழ்நாட்டின் 5 வகையான நிலப்பகுதிகளை குறிப்பது ஐந்திணை. 111. ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. 112. மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி. 113. காடும் காடு சார்ந்த பகுதியும் முல்லை. 114. வயலும் வயல்வெளி சார்ந்த பகுதியும் மருதம். 115. கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல். 116. வறண்ட நிலப்பகுதி பாலை. 117. சங்க காலத்திற்கான அடித்தளம் இரும்பு காலத்தில் வேர்கொண்டது. 118. மக்கள் குழுக்களாக வாழ்ந்த காலம் இரும்பு காலம். 119. சங்க காலத்தின் குறுநில மன்னர்கள் வேளிர்கள். 120. கலிங்கத்தையும் ஆந்திரா கர்நாடகத்தின் சில பகுதிகளையும் படையெடுத்து வென்றவர் அசோகர்.
121. சங்ககால ஆட்சியாளர்களில் முன்னிலையில் இருந்தவர்கள் சேரர், சோழர், பாண்டியர்கள். 122. அக்காலத்தில் பெருநகரங்களும் துறைமுக பட்டினங்களும் யார் ஆளுகைக்கு கீழே இருந்தன? சேர, சோழ, பாண்டியர்கள். 123. சேரர்கள் அசோகரின் கல்வெட்டுகளில் எவ்வாறு குறிப்பிட்டிருந்தனர்? கேரள புத்திரர்கள். 124. சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி தற்காலத்து கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு பகுதி. 125. சேரர்களின் தலைநகர் வஞ்சி. 126. சேரர்களின் துறைமுகம் முசிறி, தொண்டி. 127. சேரர்களின் தலைநகரான வஞ்சி தற்போது கரூர்தான் வஞ்சி என சிலரும், கேரளத்தின் திருவஞ்சைக்களம்தான் வஞ்சி என வேறு சிலரும் கூறுகின்றனர். 128. பதிற்றுப்பத்து எந்த காலத்தை சேர்ந்த நூல்? சங்ககாலம். 129. சேர அரசர்கள் குறித்தும் அவர்களுடைய நாட்டின் எல்லைகள் குறித்தும் பேசும் நூல் பதிற்றுப்பத்து. 130. சேரர்கள் அணிந்த மாலை பனம்பூ மாலை. 131. சேர மன்னர்களின் 3 தலைமுறைகளை குறிப்பிடும் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட இடம் புகழூர். புகழூர் கரூர் மாவட்டத்தில் இருக்குது. 132. மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள் கிடைத்த இடம் புகழூர். 133. கண்ணகிக்கு கோயில் எழுப்பியவர் சேரன் செங்குட்டுவன். 134. கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய சேரன் செங்குட்டுவன் குறித்து குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். 135. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். 136. சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். 137. சேரர்களின் லட்சினை வில்லும் அம்பும். 138. காவிரி வடிநில பகுதியையும் தமிழ்நாட்டின் வடபகுதிகளையும் ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள். 139. சோழர்களின் தலைநகர் உறையூர். 140. சோழர்களின் துறைமுக பட்டினமாக விளங்கியது பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினம்.
141. காவேரி ஆறு வங்கக்கடலில் கலக்கும் இடம் பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினம். 142. காவிரி பூம்பட்டினம் குறித்து பாடலை இயற்றிய சங்ககால புலவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 143. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பாடல் பட்டினப்பாலை. 144. காவிரி பூம்பட்டினத்தில் நிகழ்ந்த வணிகத்தை குறித்து குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். 145. சோழ மன்னர்களில் தலை சிறந்தவராக போற்றப்படுபவர் கரிகால சோழன். 146. காவிரியாற்றின் நீர் பெருக்கத்தை பயன்படுத்தி பாசன வசதிகளை பெருக்கி விவசாயத்தை தழைக்கச் செய்தவர் கரிகால சோழன். 147. பாசன நீர் மேலாண்மைக்கு யார் ஆட்சியில் வித்திடப்பட்டது? கரிகால சோழன். 148. பாண்டியரையும் சேரரையும் ஏனைய குறுநில மன்னர்களையும் எதிர்த்து போரிட்டவர் கரிகால சோழன். 149. சோழர்களின் லட்சினை புலி. 150. சோழர்கள் வெளியிட்ட நாணயங்கள் சதுர வடிவிலான செப்பு நாணயங்கள். 151. சோழர்கள் வெளியிட்ட செப்பு நாணயத்தில் முகப்பில் புலியின் உருவம், மறுபுறத்தில் யானை மற்றும் புனித சின்னங்கள். 152. பாண்டியர்கள் குறித்த குறிப்புகள் காணப்படுவது அசோகரது கல்வெட்டில். 153. பாண்டியர்களின் தலைநகர் மதுரை. 154. தென் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள். 155. தமிழ்ச் சங்கங்களை நிறுவி ஆதரவு அளித்தவர்கள் பாண்டியர்கள். 156. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட கல்வெட்டுகள் தமிழ் பிராமி கல்வெட்டு. 157. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் யாரை குறிப்பிடுகின்றது? பாண்டியன் நெடுஞ்செழியன். 158. குறிப்பிடத்தக்க பாண்டிய மன்னர்கள் நெடியோன், முடத்திருமாறன், பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. 159. பாண்டியர்களின் லட்சினை மீன். 160. குறுநில மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? வேளிர். இதோட கண்டினியூவேஷன் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப பெரிய லெசன் அப்படின்றதுனால கண்டினியூஸாக நம்ம வந்துட்டு போட முடியாது, ரெண்டாக வந்துட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.